அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய நம்மளோட வாழ்க்கையை வேறு லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பரக்கத்தான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் தூங்கி விழித்ததும் படுக்கையிலேயே நீங்கள் ஓதிட்டு அந்த நாளை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை காரியங்களுமே ஒரே நாளில் நமக்கு நடக்கும். இன்னும் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது என்ன? ஒவ்வொரு நாளும் நம்ம நினைக்கிறது நடந்துராதா? நம்ம ஆசைப்படுறது நம்ம கையில் கிடைச்சிராதா? நம்மளோட வாழ்க்கை மாறிடாதா அப்படிங்கிறது தானே. இதை எல்லாத்தையுமே பூர்த்தியாக்கி தரக்கூடியது தான் இந்த அற்புதமான ஒரு திக்ரு. ரொம்ப இலகுவான திக்ரு தான். காலையில் நீங்கள் தூங்கி விழித்ததுமே படுக்கையில் படுத்துக்கொண்டே ஒழு இல்லாமல் கூட நீங்கள் வெறும் 11 முறை சும்மா விளையாட்டை நீங்கள் சொல்லி பாருங்கள். அன்றைக்கு நாளில் எவ்வளவு அதிர்ஷ்டங்களை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துகிறான் அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக உணர முடியும். இரவுக்குள்ளே உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை நிறைய விஷயங்களை கொடுத்து மாற்றி வச்சுருப்பான். நீங்கள் அதை கண்கூடாக உணர முடியும். நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் வெற்றியாக இருக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் உங்கள் கையில் வந்து கிடைக்கும். பரக்கத்தும் ரஹ்மத்தும் உங்களை தேடி வரும். செல்வம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களோட அத்தனை வேலைகளிலுமே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தான ஒரு இலகுவான திக்ரு என்ன அப்படின்னா ரொம்ப சின்ன திக்ரு தான். அல்லாஹும்ம பாரிக்லி ஃபி அவுகாத்தி, அவ்வளோதான். அல்லாஹும்ம பாரிக்லி ஃபி அவுகாத்தி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே என்னுடைய நேரத்தில் எனக்கு பரக்கத்தை பொழிவாயாக. எவ்வளோ ஒரு அழகான அற்புதமான ஒரு திக்ரா இருக்குது பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரியான திக்ருகளை எல்லாம் நம்ம சொல்லி பார்க்கணும். அப்போ தான் தெரியும் இதற்கெல்லாம் அல்லாஹ் எவ்வளவு மகத்துவங்களை வச்சிருக்கான் அப்படின்னு. ஏன்னா இதனுடைய பொருளை கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும், அல்லாவே நேரத்தில் எங்களுக்கு பரக்கத் செய் அப்படின்னு. இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா நேரத்தில் பரக்கத் கிடையாது. இப்படின்னு காலையில் தொடங்கினா இரவு எப்படி வருதுன்னே தெரியறதில்ல. கண் மூடி முழிக்கிறதுக்குள்ள ஒவ்வொரு நாளும் நமக்கு போயிட்டே இருக்கு. நாட்கள் மாதமாகுது, மாதங்கள் வருடங்களாகுது. இப்போ நடந்த மாதிரி இருக்கும், பார்த்தா ஒரு வருஷம் ஆயிரும். அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு பரக்கத் கிடைக்காம இருக்கு. நம்ம எல்லோருக்குமே, யாருமே இப்போது எனக்கு நிறைய நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவு நேர நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம எல்லோருமே வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது என்ன? இன்னும் நானே என்ன எதிர்பார்ப்பேன் அப்படின்னா, எனக்கு அல்லாஹ் நிறைய நேரத்தை கொடுக்கணும். என்னோட பெரிய ஒரு துவாவே என்ன அப்படின்னா, அல்லாவே எனக்கு நிறைய நேரத்தை கொடு அப்படின்னு தான் நான் கேட்பேன். எனக்கு நேரத்தில் பரக்கத் செய், எனக்கு ஒரு நாளை எனக்கு 3 நாள் போல் எனக்கு கொடுத்துறியா அல்லாஹ், அப்படி தான் நான் கேட்பேன். ஏன்னா எனக்கு நேரமே பத்த மாட்டேங்குது. நிறைய செய்யணும், நிறைய அமல்கள் செய்யணும், நிறைய வேலைகள் செய்யணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். ஆனால் பார்த்தா நேரங்கள் நமக்கு கிடைக்காது. அதே மாதிரி தான் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலுமே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உணர்றது என்ன அப்படின்னா, நேரம் இல்லை, நமக்கு எதுக்குமே நேரம் இல்லை அப்படிங்கிறது தான். அல்லாஹால அந்த நேரத்தில் நமக்கு பரக்கத் செஞ்சா அப்படின்னா, இப்போது பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வேலையும் முடித்து நிறைய அமல்கள் செய்யலாம். ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வேலைகளை முடிச்சுட்டு இன்னும் சம்பாதிக்கிற வேலையில் அடுத்து என்ன நிலை அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் குடும்பத்துக்காக நேரத்தை ஒதுக்கலாம். இன்னும் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கலாம். இது போல் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நேரத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுத்துட்டான் அப்படின்னா அதை விட ரஹ்மத், அதை விட அதிர்ஷ்டம் வேறு எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய அந்த பரக்கத்தான நேரத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது தான் இந்த அழகான திக்ரு. ரொம்ப சின்ன வார்த்தை தான், அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபி அவுகாத்தி, அவ்வளோதான். இதை நீங்கள் தூங்கி விழித்ததும் சொல்லிட்டு உங்களோட வேலைகளை நீங்கள் கவனிங்க. அல்லாஹ் ஒவ்வொரு நொடியிலையும் ஒவ்வொரு வினாடி பொழுதுலையும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செஞ்சா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயங்களை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். நீங்கள் நினச்ச காரியத்தை நீங்கள் செய்யலாம். உங்களோட கனவு லட்சியங்களை நீங்கள் அடைந்து கொள்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. எனவே எல்லோருமே பயன்படுத்துங்க. நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்தந்த வயதில் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உங்களோட கைக்குள்ளே நிற்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அழகான ஒரு திக்ரை நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இந்த உலகத்தில் நம்ம நினச்ச காரியத்தை நம்ம அடைந்து கொள்ளலாம். வாழ்க்கை வேற லெவலுக்கு கண்டிப்பாக போகும். இதை நீங்கள் சும்மா விளையாட்டாக ஒரு வாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் எவ்வளோ ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொடுக்குறா அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக இதனுடைய நன்மை மறுமையிலையும் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் விடத்தில் ஒரு துவாவை கேட்குறோம், காலையில் எழுந்ததுமே கேட்டுறோம். அதுவும் ஒரு துவா கபூல் ஆகக்கூடிய ஒரு நேரம் தான். தூங்கும் போதும் தூங்கி விழித்ததும் நமக்கு துவாக்கள் கபூல் ஆயிரும். அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்குறோம்? நேரத்தில் எனக்கு பரக்கத் கொடுன்னு அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கி போயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இன்னும் அல்லாஹோட தொடர்புடையவங்களாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். எனவே கண்டிப்பாக அல்லாஹோட தொடர்புடையவங்களை கண்டிப்பாக அல்லாஹ் மறுமையிலும் சோதிக்க மாட்டா. மறுமையிலும் நமக்கு பெருவாழ்வு காத்துட்ருக்கும். இந்த திக்ரை மட்டும் நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா இரு உலகிலுமே நம்ம விரும்பக்கூடிய ஆசைப்படக்கூடிய ஆடம்பரமான வாழ்க்கையை வாழலாம். ஏன்னா அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு, அல்லாஹ்வினுடைய கிருபையை கொண்டு, அல்லாஹ்விடத்தில் வேண்டி கேட்டுக்கொண்டு தான் நம்ம வாழ்க்கையை வாழறோம். கட்டாயம் அந்த ஒரு முயற்சிக்கு நிச்சயம் அல்லாஹ் பலன் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது போல சிறந்த திக்ர்களை ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.